ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்வான ஆலியா கட் டிசைன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆலியா கட்ல தான் அவைலபிளா இருக்கு. ரொம்ப சூப்பர்வான ட்ரெண்டிங் டிசைன், நிறைய பீஸ் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். நிறைய நியூ டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்வான ஒரு ஆஃபர்லயுமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாவும் வீடியோக்குள்ளார போயிடலாம். நம்ம சேனல்ல கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க, ஆன்லைன் பே மட்டும் தாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்ல நல்ல லாங்கான ஒரு டிசைன் தாங்க, ரொம்பவே சூப்பர்பாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு மஸ்லின்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பர்பான டிசைன் வித் லைனிங். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேனோட அவைலபிளாக இருக்கு. ரொம்பவே சூப்பர்பான டிசைன். ஸோ இந்த டாப்போட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 999 ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த Alia cut white colour with pink colour combination ரொம்பவே சூப்பர்வான டிசைன், ரொம்பவே எலிகண்டான கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி பாருங்க, நல்லா லாங்கான ஆலியா கட் குர்த்திஸ், ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ ரேஞ்ச் ஆலியா கட் குர்த்தி தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒர்க்குமே வராது. ஆனால் கிளாத் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வித் லைனிங்கோட அவைலபிளாக இருக்கு. ரொம்ப சூப்பர்வான ஆலியா கட் டிசைன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். வி நெக்ல ஆலியா கட் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 599 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ரொம்பவே ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ் இதெல்லாமே. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. ஹேண்ட் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா கலர்ஸ்மே கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்டைலிஷான டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. டை அண்ட் டைல கொடுத்துருக்கோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் ஜார்ஜெட்ல அவைலபிளா இருக்கு. கலர் காம்பினேஷன்ஸே பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர்பா இருக்கும். இதுல உங்களுக்கு கலர்ஸ் பாத்தீங்கன்னா இது எல்லாமே அதோட கலர்ஸ், எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. கலர்ஸ் பாருங்க, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு 2 to 4 colours வரைக்குமே அவைலபிளா இருக்கு. அது சூப்பர்பான பிரைட் கலர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ரயான்லயுமே அவைலபிளா இருக்கு. சூப்பர்பான கிளிட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு லேஸ் ஒர்க்ல அவைலபிளா இருக்கு. ஸோ பேண்ட் டாப்பு கீழேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே லேஸ் ஒர்க் அம்பர்லா குர்த்தியில ஆலியா கட் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பர்பான 3/4 ஸ்லீவ்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ்மே இருக்கு. ஸோ அதெல்லாமே பாத்தீங்கன்னா அதோட கலர்ஸ் எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஆலியா கட் குர்த்தியில இவ்வளோ டிசைன்ஸ், இவ்வளோ வெரைட்டிஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அது சூப்பர்பான யூனிக்கான கலர் காம்பினேஷன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிளாக் கலர்ல ஃபுல் த்ரெட் ஒர்க்ல பண்ணியிருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பீட்ஸ்லேயே உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப எலிகண்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் 899 ருபீஸ் மட்டும்தாங்க.
ரொம்ப சூப்பர்பான பிளாக் கலர். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் த்ரெட் ஒர்க்கில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு நல்லா ஃப்ரில் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஸ்டைலிஷான டிசைன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி ஃப்ளோரல் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஜார்ஜெட்டில் குட்டி குட்டி ஃப்ளோரல் டிசைனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ த்ரெட் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கில் அவைலபிளாக இருக்குது. ஷிஃபானில் உங்களுக்கு வித் லைனிங்கோட. நெக்ஸ்ட் சூப்பர்பான டிசைன், சூப்பர்பான ஒரு கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன்ஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் 2 கலர்ஸ் வரைக்குமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. சூப்பர்பான கலர் காம்பினேஷன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன்லையுமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே ஆலியா கட் தான். இதில் கலர்ஸ் பாருங்க, எக்கச்சக்க கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. சூப்பர்பான பேட்டர்ன், ரொம்பவே சூப்பர்பான டிசைன் தாங்க. உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட்ல அவைலபிளா இருக்கும். ரொம்பவே ஸ்டைலிஷான டாப்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பர்பான ட்ரெண்டிங் டிசைன், ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்ல கொடுத்துருக்கோம். ரொம்பவே எலிகண்டான டிசைன். இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர்பான பேட்டர்ன். இதுல பாத்தீங்கன்னா 2 பீசஸ் எடுத்துட்டீங்கனாலே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே எலிகண்டான பேட்டர்ன். இந்த ஒவ்வொரு டிசைனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் எல்லாமே ஹெவியா இருக்கும். ரொம்பவே கிராண்டான ட்ரெஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரிபிள் ஷேட் கலெக்ஷன்ஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ரொம்ப சூப்பர்பான பேஸ்டல் கலர்ல ஜார்ஜெட் ஒர்க்ல கொடுத்துருக்கோம். ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன். ஸோ ஒவ்வொரு பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்காக இருக்கும். ஸோ அதெல்லாமே பாருங்க, கலர் பாருங்க எவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்குன்னு. ரொம்ப சூப்பர்பான டிசைன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளாத்தே பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். உங்களுக்கு கிளாத்து நல்லா சூப்பராக இருக்கும். மிஷின் வாஷ் கூட எல்லாத்துக்குமே தாராளமாக பண்ணிடலாம். நல்லா வெயிட்டான ஒரு கிளாத், ரொம்ப சூப்பர்பான டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு 2 பேஸ்டல் கலர்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. ஸோ இது எல்லாமே பாருங்க, 2 பேஸ்டல் கலர்ல ரொம்ப ஸ்டைலிஷான டிசைன், யூனிக்கான பேட்டர்ன்ஸ், இது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஸ் அவைலபிளாக இருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட கலர்ஸ் தான். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டில் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. இது எல்லாமே செம்ம ட்ரெண்டிங்கான டிசைன், ரொம்ப நல்லா இருக்கும் ஒவ்வொரு பேட்டர்னுமே. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி floral design, 3D print floral டிசைனில் அவைலபிளாக இருக்கும். ரொம்ப எலிகண்ட்டான பேட்டர்ன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரில் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா லாங்கான ஒரு டாப்பு, ஃபுல் லாங்கில் ஆலியா கட் குர்த்தி இது எல்லாமே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இந்த மாதிரி பேஸ்டல் கலர் ஷேட்ஸில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் சூப்பர்வான டிசைன் அண்ட் காம்பினேஷன்ஸ். அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கிளிட்டரி டைப்பில் கொடுத்துருக்காங்க.
ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா செம்மையாக இருக்கும். ஜஸ்ட் 850 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே அப்டேட் ஆகும்.